Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் எடுத்தது தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான். மதியம் ஒரு 4 மணி போல் இருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மதியம் ஒரு 3 மணி போல் இருந்தே நல்ல மழை. இந்த மாதிரி நல்லா மழை பெஞ்சு கிளைமேட் நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னாலே சூடாக ஒரு கப் காஃபி இல்லாமல் அந்த டே வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபியோட அதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரொட்டீன், ஈவினிங் ரொட்டீன் தான். லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவோடையே சேர்த்து இந்த வீடியோவும் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து அந்த வீடியோ ரொம்பவே லாங் ஆகிட்டதுனால இது ஒரு தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணிட்டேன். இப்போது ரீசெண்டாக கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா வீட்டில் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டே இருந்தோம். ஃபிஷ் வாங்கி ரொம்பவே நாளாயிடுச்சு. தம்பி என்ன நினச்சான்னு தெரியல, திடீர்னு ஃபிஷ்ஷு சாப்பிடணும் போல் இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ மதியம் போல் அவங்க அப்பா வந்துட்டு ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி ஸ்கூல் போயிருந்தான். ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா Fishfry ready பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா பாறை மீனும் அப்புறம் இந்த முழு மீனாக இருக்குல்ல, I think அது வந்து மத்தி மீனுன்னு நினைக்கிறேன். ஆமாம், மத்தி மீன் தான். அதுவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே வறுவலுக்கு அப்படின்னா அந்த பாறை மீன் வந்து வாங்கிட்டு வருவாங்க. முள்ளுலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பசங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எப்போவுமே அதுதான் வந்து வாங்கிட்டு வருவாங்க. இந்த முழு மீனாக இருக்குல்ல, அதில் வந்து முள் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஆனால் பாறை மீனில் அந்த சென்ட்ரு முள் இருக்கும்ல, அது மட்டும் தான் இருக்கும். மற்றபடி ஃபிஷ்ஷில் வந்து முள் எதுவுமே இருக்காது. ஸோ பிரகிக்கெலாம் கொடுக்கறதுனால அந்த ஃபிஷ் வந்து எப்போவுமே வந்து வாங்கிட்டு வருவோம்.
ஃபிஷ்ஷை பார்த்தோன்னா சாருக்கு ஒரே குஷி தான்.
பிரகிக்கு இன்னமுமே ஃபிஷ்ஷு கொடுக்குறோம் அப்படின்னாலே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அவனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசு இருக்கும்போது அப்போ தான் வந்துட்டு ஃபிஷ் எல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஒரு நாள் வந்து ஃபிஷ் வந்து கொடுக்கும்போது நானும் பார்த்து பார்த்து தான் கொடுத்தேன். ஆனால் ஒரே ஒரு குட்டியாக சின்னதாக ஒரே ஒரு முள் இருந்திருக்கும் போல், அவனோட பல்லில் போயிட்டு மாட்டிக்கிச்சு. ஸோ அதுலேருந்து இது வரைக்குமே அவனுக்கு ஃபிஷ்ஷு கொடுக்குறது அப்படின்னாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் இந்த பாறை மீன் கொடுக்கும்போது அந்த பயம் கொஞ்சம் இருக்காது. அதில் வந்து சென்டர் முள் மட்டும் தான், கொஞ்சம் பெரிய முள் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி முள் எதுவுமே இருக்காது. அதனால கொஞ்சம் தைரியமாக வந்து கொடுத்துருவேன். ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்த உடனேவே நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போல் எடுத்து வெளியே வச்சுட்டேன். தம்பி வந்து வந்ததுக்கப்புறமா Fishfry நைட்டுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 hour வெளியே வந்து இருந்தது. அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை வந்து இன்னொரு வாட்டி ஒரு 2-3 வாட்டி நல்லா தண்ணியில் வந்துட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஃபிஷ் மசாலா ரெடி பண்ணுறது ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி ரெடி பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பிடிக்கும். லாஸ்ட் வீக் கூட போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா beach style Fishfry masala வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுவுமே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் ரெடி பண்ணுற மாதிரி ரெசிபி ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அது தேவையான அளவுக்கு உப்பு, அதில் ஒரே ஒரு நல்லா பழுத்த தக்காளி, அதை வந்து நல்லா வந்து சாறை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளி சாறு சேர்க்கும்போது அந்த ஃபிஷ் மசாலாவோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அது கூட ஒரு இடிக்கல்ல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, அதை நல்லா வந்து நல்லா நச்சுட்டு அதில் இருக்க சாறை மட்டும் பிழிஞ்சிக்கலாம்.
இதுக்கு பதில் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம்.
நான் ஏன் சாறு சேர்க்குறேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும் போது அந்த லைட்டாக அந்த கொர கொரப்பு இருக்கும். ஆனால் சாறு சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவரும் இறங்கியிருக்கும், அந்த மசாலாவில் அந்த கொர கொரப்பு இருக்காது. அதனால் வந்துட்டு சாறு வந்து சேர்த்துப்பேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி மசாலா வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி ஆனோடனே ஃபிஷ்ஷையுமே சேர்த்துட்டு இந்த முழு ஃபிஷ்ஷாக இருக்குல்ல அதில் லைட்டாக கத்தி வச்சு இடையில இடையில வந்து கீறி விட்டுட்டேன். அப்போ தான் மசாலா வந்து உள்ளே நல்லா வந்து இறங்கும். இது மாதிரியே எல்லா ஃபிஷ்லேயும் மசாலா வந்து தடவிட்டு அப்படியே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மூடி வச்சிட போகிறேன். ஃபிஷ் மசாலா எப்போவுமே ஒட்டாமல் வரணும் அப்படின்னா மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபிஷ்ஷை பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஈவினிங்கே இட்லி தோசைக்கு மாவுமே ஊற வச்சுருந்தேன். ஃபிஷ்ஷை மசாலா தடவி மூடி ஒரு ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து மாவு அரைக்கிற வேலை தான். எப்போவுமே சாட்டர்டே சண்டேஸில் வந்து மாவு அரைக்கிற வேலை இருக்கவே இருக்காது. ஸோ பசங்களும் அன்றைக்கி தான் வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. ஸோ அன்றைக்கி நம்ம இந்த ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்க கூட கொஞ்சம் நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கவே இருக்காது. அதனால் எப்போவுமே சாட்டர்டே சண்டேஸில் நான் அந்த ஒர்க்கை வந்து எடுக்கவே மாட்டேன். மண்டே அதுக்கப்புறம் அப்படி விட்டுட்டேன்னா டியூஸ்டே 2 நாள் ஏதாவது ஒரு நாள் தான் மாவு அரைக்கிற வேலை வந்து எடுத்துப்பேன். 5 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனாலும் மழை வந்து விட்டப்பாடு இல்லை, ஓரளவுக்கு அப்படியே லைட்டாக வந்து தூறிட்டே தான் இருந்தது. எப்போவுமே இட்லிக்கு மாவு அரைக்கும் போது 5:1ங்கிற ரேஷியோ தான். 5 டம்ளர் ரைஸ்க்கு 1 டம்ளர் உளுந்து, அது கூட 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருவேன். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் வந்து உளுந்து போட்டுட்டு நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி வந்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கும் நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது கேட்டுகிட்டே இருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் சப்பாத்தியே தானா அப்படின்ட்டு. வீட்டில் பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி இட்லி தோசையை விட அதிகமாக சப்பாத்தி வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்சு கொடுத்து அதை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது அதை அடிக்கடி வந்து செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அடிக்கடி வந்துட்டு சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு சைட் டிஷ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று வந்து ரெடி பண்ணிப்பேன். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறோம் அப்படின்னாலே எங்கேருந்து தான் அந்த பிரகிக்கு தெரியும்னு தெரில, உடனே பக்கத்தில் வந்து நின்றுப்பான்.
கையில் கொடுத்தோன்னா அதை வச்சுட்டு எப்படியும் ஒரு 1 hour அது நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டான். அவன் பாட்டு விளாண்டுட்டு இருப்பான். ஸோ சப்பாத்திக்கு இப்போலாம் பார்த்திங்கன்னா மாவு நம்ம சப்பாத்திக்கு பிசையலைன்னா கூடவே தனியாக அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக சப்பாத்திக்கு மாவு போட்டு பிசைஞ்சு கையில் கொடுத்துருவேன். என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உளுந்து மாவு அரைஞ்சிருச்சு. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிரைண்டரில் அரிசிக்கு மாவுமே வந்து போட்டு விட்டுட்டேன். இட்லி தோசை ரெண்டுக்குமே ஒரே மாவு தான். உளுந்து அரைக்கும் போது நல்லா பொங்கி வர அளவுக்கு அரைக்கணும். அதே மாதிரி அரிசி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. தோசையும் நல்லா கிறிஸ்பியாக வரும், இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். அரிசி உளுந்து ரெண்டுமே அரைஞ்சிருச்சு. கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். ஸோ பொங்கி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஓவர் நைட் அப்படியே விட்டுருவேன். நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். வெயில் காலம் அப்படின்னா மாவு கொஞ்சம் சீக்கிரம் புளிச்சிரும். ஆனால் இப்போது கிளைமேட்டும் சில்லுன்னு இருக்குது, அடிக்கடி மழை கூலிங்காகவே இருக்கிறதுனால மாவு அவ்வளோ சீக்கிரம் புளிக்கிறது இல்லை. அதனால் ஓவர் நைட் ஃபுல்லாகவே அப்படியே வந்து விட்டுட்டு மார்னிங் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவேன். அவ்வளோதான். அப்படியே நைட்டு ஒரு 8 மணிங்கும் போது சப்பாத்தியுமே போட்டு ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு தால் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதுவே நைட்டு வந்து டின்னருக்கும் வந்துட்டு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வச்சுக்கிட்டோம். எங்கள் வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டி வச்சுட்டு நிறைய எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக பொரிச்சு எடுக்காமல் தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்து எடுத்துருவேன். அந்த மாதிரி பொரிக்கிறத விட இந்த மாதிரி வறுக்கிறது வந்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது வந்து கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியான மாதிரி ஆகிடும். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணோன்னா அதோட ஃப்ளேவருமே சேர்ந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம தடவுன மசாலா பார்த்திங்கன்னா எண்ணெயில் லைட்டாக வறுத்து எடுக்கும்போது கொஞ்சம் கூட பிரிஞ்சு வரல. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. டக்குன்னு எனக்காவது குயிக்காக ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி, தால் கூடவே ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இன்றைக்கான விளாக் இதுதான். அவங்க எல்லாருக்கும் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.